அதாவது RV Udhayakumar கிராமம் அப்படின்னா அந்த கிராமத்து சப்ஜெக்ட்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத லைவாக ரொம்ப பிரமாதமாக காட்டினது பாரதி ராஜா.
ம். உண்மை.
அதுக்கப்புறம் அந்த ட்ரெண்டை கையில் எடுத்த ஒரு பெரிய டைரக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா R V Udhayakumar.
R V Udhayakumar.
அதுக்கப்புறம் இப்போ அந்த மாதிரி கிராமத்து படங்கள் வருதா அப்படின்னு பார்த்தா கிராமத்தில் கூட சிட்டி வந்துடுது, உள்ளே கூட ஒய்ஃபை வந்துடுது.
ஆமா ஆமா
இப்படி இருக்கிற நேரத்தில் டிப்பிக்கல் கிராமமாக காட்டி நிறைய ஹிட் கொடுத்த ஆர்வி உதயகுமாருடைய திருமணம் வந்து நிச்சயமாக இருக்குது.
உண்மைதான். ம்.
அந்த நேரத்தில் பெண் வீட்டில் போய் அவர் வந்து பெண்ணை பார்க்க போவதுக்கு இங்கே கொஞ்சம் தூரம் இருக்கிறனால பஸ்ஸில் போக வேண்டிய சூழ்நிலை இருந்த உடனே இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு இப்படிதான் இருக்குது சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வரிசையாக கார்களாக வந்துச்சான்.
சரி. ம் ம் ம்.
வந்த உடனே திடீர்னு ஒருத்தர் கூப்பிட்டு, இது வந்து கேப்டன் புரட்சி கலைஞர் உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க, எத்தனை நாள் வேணாலும் இந்த காரை நீங்கள் பயன்படுத்திக்கலாமா, நீங்கள் வந்து பஸ்ஸில் போகக்கூடாது, நீங்கள் வந்து கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கார்கள்லாம் திருப்பி அனுப்பணும் அப்படின்னு சொன்னோடனே இவருக்கு ஆர்வி உதயகுமாருக்கு கண்ணுலேருந்து கண்ணீர் தார தாரையாக வந்துச்சான்.
ம் ம். ம் ம். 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 ம் ம் ம்.
ஏன்னா ஒரு பொண்ணு வீட்டில் போய் பொண்ணு பார்க்க போகும்போது பொண்ணு சார்ந்தவரை பார்க்க போக ஒரு காரில் போயிருங்கன்னா கெத்தா போனால் கார் இருந்தாலே பெரிய விஷயம்.
உண்மை, பெரிய விஷயம்.
நம்ம ஒரு தெரியும் உங்களுக்கு, டிவி இருந்தால், டேப்பர் ரெக்கார்டர் இருந்தால், ஒரு டூ வீலர் இருந்தால் அவங்க பணக்காரங்க.
ம். ஆமா
இதெல்லாம் அந்த எயிட்டிஸ் நைன்டிஸில் ட்ராவல் பண்ணவங்களுக்கு தெரியும்.
ஆமா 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 ஆமா.
அப்படி இருக்கும்போது Udhayakumar வந்து ரொம்ப நெகிழ்ச்சி ஆகிட்டாரான். காரணம் என்னன்னா அப்போ அவர் டைரக்டர் கிடையாது, அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த நேரத்திலேயே, அதாவது ஒரு தனி மனிதனாக மட்டும் பார்க்காம தன் கூட இருக்கிற சக கலைஞர்களுக்கு என்னென்னலாம் பிரச்சனை இருக்குது அதெல்லாம் அவர் கவனத்துக்கு வந்துச்சுன்னா உடனே அதுக்கான முடிவுகளை கொடுக்கறதுல கேப்டன் விஜயகாந்த் புரட்சி கலைஞர் அவங்க வந்து
ம் ம். உண்மை. ம் ம். பெரிய ஆளு. அதனாலதான் அவரை வள்ளல், வாழும் வாழ்ந்த வள்ளல்னு சொல்றாங்க. அதை மனசுல வச்சுட்டு தான் அவர் வந்து இவருக்கு ஒரு மாபெரும் ஹிட் அவர் ஹிஸ்டரியில நம்ம படமா இருக்கணும்னு சொல்லி சின்ன கவுண்டரை கொடுத்தாரு.
இருக்குன்னு சொல்ல சின்ன கவுண்டர் அந்த காம்போ வந்து இப்போ வரைக்கும் அதுக்கு நிகர இன்னொரு படம் வந்து விஜயகாந்த் நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாரு.
உண்மை.
பட் ChinnaGounder மாதிரி இன்னொரு படத்தை வந்து நம்ம எதிர்பார்க்க இனிமே முடியுது.
விஜயகாந்தாலே பண்ண முடியல. அதுக்கப்புறம் பல படங்கள் அவர் அந்த கிராமத்து சப்ஜெக்ட் முயற்சி பண்ணாலும் அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணல அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமாம், அது ஸோ உதயகுமாருடைய வாழ்க்கையில் நெகிழ்ச்சியான நேரத்தில் கேப்டன் பின்னணியில் இருந்திருக்கிறார்.
உண்மை.